கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வருடத்திலே ஆசீர்வாதமாய் பலத்தோடும் சுகத்தோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலே வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 6ஆம் வாக்கியம் இப்படியாய் சொல்கிறது. சங்கீதம் 118:6, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். The Lord is in my side, I will not fear. நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன். என் பக்கத்தில் ஆண்டவர் இருக்கிறார். நான் தவறு செய்யும் போதெல்லாம் என்னை சுட்டி காட்டி இப்படி செய்யக்கூடாது என்று திருத்தக்கூடியவராக இருக்கிறார். என் வழிகள் தாறுமாறாய் போகும்போது கர்த்தர் என் வழியை செவ்வைப்படுத்த என் பக்கத்தில் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே நான் கஷ்டங்களை அனுபவிக்கும் போது, சோதனைக்குள்ளாகும் போது, என் வாழ்க்கையிலே நோய் நொடிகளோடு இருக்கும்போது கர்த்தர் என் பக்கத்திலிருந்து என்னை ஆற்றக்கூடியவராய் தேற்றக்கூடியவராய் இருக்கிறார். அதுதான் சங்கீதக்காரன் சொல்கிறாரு, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் யாருக்கு பயப்படுவேன்? நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று அந்த வேத வாக்கியம் முடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மனுஷனால் செய்யக்கூடாத ஒரு காரியம், அவனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை என் ஆண்டவர் எனக்கு செய்வார். எனவே இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு நாம் இந்த ஆண்டை கடக்கும்போது, இந்த ஆண்டுக்குள்ளே நுழையும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மை தாங்கி வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்குன்னா நான் என்ன பண்ணணும்? என் பிள்ளைங்க என்ன கூட இருக்குன்னா நான் என்ன பண்ணணும்? நான் பிள்ளைங்க மேலே அன்பாக இருக்கணும், பிள்ளைங்க என் மேலே அன்பாக இருப்பாங்க. எனவே கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து மிக சுருக்கமாக இந்த நாளிலே பார்ப்போம். முதலாவது காரியம், நாம் தேவனிடத்திலே அன்பு கூறுகளாய் இருக்க வேண்டும். கர்த்தரிடத்திலே அன்பு கூறுகளாக இருக்கணும். நம்ம அன்பு யார் மேல் இருக்கிறது? இன்னைக்கு மனுஷன் மேலே இருக்கிறதா, பணத்தின் மேலே இருக்கிறதா, பொருட்கள் மேலே இருக்கிறதா, இல்லை ஆண்டவர் மேல் இருக்கிறதா என்பதை நாம் தியானித்து நிதானித்து இந்த ஆட்களிலே வருகின்ற நாட்களிலே நாம் அதை நிலைப்படுத்தக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் என்ன நடக்கும் என்று ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வாக்கியத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். ஒன்று கூட மிஸ் ஆகாது, எல்லாமே சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். எதெல்லாம் நன்மையோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடியதாக காணப்படும். இன்னைக்கு நான் கூட ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை. காரணம் என்ன தெரியுமா? எத்தனையோ கிலோமீட்டர்ஸ் தாண்டி இந்த நாளிலே நான் கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு காரியம், நான் நினைத்து கூட பார்க்காத ஒரு அதிசயத்தை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். இதே போல் உங்களுக்கு தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். எனவே கர்த்தரிடத்தில் நம் அன்பு கூறுகளாய் இருக்க வேண்டும்.
ரெண்டாவது காரியத்தை பார்க்கும்போது நாம் என்ன பண்ணுமா, அவரை மகிழ்ச்சியோடு துதிக்க வேண்டுமா. சங்கீதங்களின் புஸ்தகம் 100ஆம் சங்கீதம் 2ஆம் வாக்கியம் எப்படியா சொல்கிறது, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதி முன் வாருங்கள் என்று. அவர் துதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை பெற்றக்கூடியவராய், அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் காணப்படுவோம். எனவே அதுதான் சொல்றாரு, நம்முடைய வாழ்க்கையில நம் சந்தோஷம் மகிழ்ச்சி எப்போ வரும்னா ஆண்டவரை துதிக்க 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 வரும். நம்ம துதிக்க துதிக்க ஆண்டவர் நம் பக்கத்தில் வரக்கூடியவராய் காணப்படுவார். நம்ம நல்ல ஒரு எங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்து பேச போகிறோம் அப்படின்னா நல்ல ஒரு பர்ஃப்யூம் போட்டு போகணும்னு வச்சுங்களேன், அந்த வாசனை மற்றவங்களை இழுக்கக்கூடியதாக காணப்படும். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த வாசனைக்காகனாலும் உட்காரலான்னு இருப்போம். நம்முடைய ஆண்டவர் அப்படிதான். அவர் வாசனை, அவர் நம்ம மேலே இது பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு வசந்தமான ஒரு சுவாசம், ஒரு இனிமையான ஒரு மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன பண்ணோம், கர்த்தரை மனமகிழ்ச்சியோடு துதிக்கணும். நமக்கு பிரச்சனைகள்லாம் இருக்கும், அந்த பிரச்சனைகள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிற தேவன், அவர் எல்லாவற்றையும் சரி செய்வார். எனவே இந்த நாளிலே கர்த்தரிடத்திலே நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பிறனிடத்திலே லவ் your neighbours, நம்ம பிறனிடத்திலே நாம் எப்படி இருக்கணும், அன்பு கூறுகளாக இருக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி நூல் 22ஆம் அதிகாரம் 39ஆம் வாக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறு. இது கர்த்தருக்கு பிடித்த ஒரு வார்த்தை. இந்த நீ உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலே அன்பு கூறுவது என்பது ஒரு பிரதான கற்பனை. ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் லைன், ஒரு அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. You shall love your neighbour as you shall yourself. ஒரு தீக்குச்சி பற்ற வைக்கும்போது அது நம்ம மேலே நெருப்பு நம்ம மேலே படுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஜாக்கிரதையாக அதை ஓரமாக பிடிச்சி பற்ற வைக்கிறோம். ஏன்னா அது நம்மளை சுட்டுச்சுன்னா நம்மளுக்கு அது புண்ணாயிடும். எனவே நம்மளை எப்படி நம்ம நடத்துகிறோமோ அதே மாதிரி நம்முடைய மற்றவங்களையும் நாம் நடத்தும் போது, நம்முடைய நெய்பர்ஸை நாம் நடத்தும் போது கர்த்தருடைய மகிமை அங்கே காணப்படும். அவன் நினைப்பான், உண்மையிலே இவன் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவன் தான், நம்மளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அன்போடு செய்கிறான். எனவே இந்த நாளிலே அவன் எப்படி இருக்கணுமா, லவ் your neighbours, அதாவது பிறனிடத்திலே அன்பு கூறுகளாக இருக்க வேண்டும். எனவே இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பார். என்னென்ன காரியம்? தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும், இரண்டாவது அவரை துதிக்க வேண்டும், மூன்றாவது மனிதனிடத்திலே அன்பு கூற வேண்டும். இன்னைக்கு நம்ம இந்த மூன்று காரியங்களை கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்தும் போது இந்த வருடத்தினுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படி இருந்துச்சுன்னா அவனுக்கு மனுஷனுடைய தயவே தேவையில்லை.
கர்த்தர் உன்னுடைய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்வார். கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கும்போது கர்த்தர் உன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் இந்த வருடத்தினுடைய ஆரம்ப நாட்களில் நாம் உள்ளே செல்ல போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஸ்திரப்படுத்துவார். உங்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கவலைப்படுகிறதுனால் உங்கள் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. எந்த ஒரு காரியமும் கவலைப்படுவதால் நடக்காது. கவலையை விடுங்கள், கர்த்தரோடு மகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் அவர் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தகப்பன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். மனுஷனால் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார்.